வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். தனது வீழ்ச்சிக்கும் அனுரவின் எழுச்சிக்கும் சமூக வலைத்தளங்களே காரணம். டக்ளஸ் தேவானந்தா விசனம். புதிய அரசியல் அமைப்பென்பது பழைய மொந்தையிலே புதிய கல்லு போன்றதே. MK Sivajilingam தெரிவிப்பு. உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார், ரஷ்யா அறிவிப்பு. GTAயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். 13ஆம் திருத்தச் சட்டத்தின் கீழ் தமிழ் மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்தியா செயற்பட்டு வருகின்ற போதிலும் எமது புதிய அரசாங்கம் அதில் பெருமளவு கரிசனை காட்டவில்லை என MK Sivajilingam குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். முதல் தடவையாக இனவாதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி மிக பெரும் வெற்றி பெற்றும் கூட அவர்களது சிந்தனையில் பாரிய மாற்றம் இல்லை. ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டிக்குள் குதிரையோட்டுவது போல செயற்பட்டு வருகிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 75 ஆண்டுகளை தாண்டியும் தற்போதும் தலைமைத்துவம் இல்லாத நிலையில் இலங்கை நீதிமன்றத்தை நாடுகின்ற நிலைமையிலேயே காணப்படுகின்றது. எனவே அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து எமது சுயநிர்ணய உரிமையை முன்வைப்பதற்கான கோரிக்கையை அரசாங்கத்திற்கு முன்வைக்க வேண்டும். பல உயிர் தியாகங்களை செய்த பின்பும் நாம் பிரிந்து செயல்பட முடியாது. எனவே அனைவரையும் ஒன்றுபடுமாறு MK Sivajilingam அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக்கொண்டு அதற்குள்ளே ஒரு தீர்வை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்க போகின்றோம் என்றால் ஈழத்தமிழர்களை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு வெறும் முட்டாள்களாக இருக்க தான் இருப்ப முடியும். ஆகவே இந்த வகையிலே தான் பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த பாராளுமன்ற தேர்தல்களும் கூட எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுத்திருக்கிறது. முதல் தடவையாக ஒரு இனவாதத்தை சிந்தனையாக கொண்ட JVP உள்ளடக்கிய, பெரும்பான்மையாக உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய 3/2 பெரும்பான்மைக்கு மேலாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே 159 பேரை வெற்றி கொள்கின்ற அளவுக்கு அவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொண்டதன் பின்னர் கூட அவர்களுடைய சிந்தனையிலே பாரிய மாற்றங்கள் இல்லை. அவர்கள் இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடுவது போல அவர்களுடைய சிந்தனை சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தால் நாங்கள் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வர வேண்டும். ஒரு மீள நிகழாமையை செய்யக்கூடிய விதத்திலே இதுவரை அந்த ஒப்பந்தங்களிலே கையெழுத்திட இலங்கையினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மறுத்திருந்தார்கள். நான் கையெழுத்து வைக்காத காரணத்தால் தான் இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு இலங்கை அழைத்து செல்லப்படவில்லை என்று பெருமிதம் கூறக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. இப்பொழுதாவது அவர்கள் கையெழுத்து வைப்பார்களா? இன்னும் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றால் நாங்கள் இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய நிலைமை இருக்கும். அதை பற்றி அவர்களுக்கு சிந்தனை இல்லை. அவை நாங்கள் ஏமாந்து ஏமாந்து கொண்டு போனால் முதுகு இப்பொழுது சிவர் வரை சென்றிருக்கிறது, அதற்கு பின்னர் செல்வதற்கு இடம் இல்லை. இந்த சூழ்நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய ஒரு அந்த சிந்தனையின் அடிப்படையிலே எங்களுடைய பிறப்புரிமையான பேர்த் ரைட் என்று சொல்வார்கள், எங்களுடைய பிறப்புரிமையான ஒரு சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். ஆகவே எமது பிறப்புரிமை சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சுதந்திரம் எமது பிறப்புரிமை, பொது வாக்கெடுப்பு எமது கோரிக்கை என்ற அடிப்படையிலே எல்லா தமிழ் கட்சிகளும் ஆக குறைந்தது பொது வாக்கெடுப்பை சர்வதேச நாடுகளுடைய மேற்பார்வையிலே நடத்தப்படக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே நடத்தக்கூடிய பொது வாக்கெடுப்பை புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே நடத்தப்படக்கூடிய விதத்திலே நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும். அதிலே மக்கள் தீர்மானிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் வேண்டுமா இல்லை நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமை என்ற எங்களுடைய அடிப்படையிலே நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரப்போகிறோம் என்ற அடிப்படையிலே வருவதற்கான நிலைமையை செய்ய போகிறோமா என்ற ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கான ஒரு நிலைமையை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். அதை விடுத்து நாங்கள் ஏமாந்து ஏமாந்து இதை இறுதியிலே பலவீனம் அடைந்து அடைந்து எங்களுக்கு திரும்பி பார்த்து ஒரு கோரிக்கையை வைக்க முடியாத அளவுக்கு இனம் பலவீனப்படுகின்ற நிலைமையை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஆகவே பாராளுமன்ற தேர்தல்களிலே யாரும் வெற்றி பெறலாம், எந்த கூட்டணியும் வெற்றி பெறலாம், எந்த கட்சியும் வெற்றி பெறலாம். அதே போல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எவ்வாறு அமையும் என்பதையும் நாங்கள் உடனடியாக இப்பொழுதே சொல்ல முடியாவிட்டாலும் கூட மாகாண சபை தேர்தல்கள் எவ்வாறு அமையும், நடத்தப்படுமா இல்லையா என்றது தெரியவில்லை. இவ்வாறான சூழ்நிலைகள் பின்னணியிலே நாங்கள் எங்களுடைய கூட்டுகள் எவ்வாறு அமைய போகிறோம். ஆனால் எவ்வாறு எந்த கூட்டு அமைந்தாலும் எல்லா கூட்டுகளுமே இப்பொழுது மக்களுக்கு விரக்தி வந்தது போல இல்லாமல் எங்களுடைய மக்கள் அதிலே இறுக்கமாக நிற்கக்கூடிய விதத்திலே சுதந்திரம் எமது பிறப்புரிமை, பொது வாக்கெடுப்பு எமது கோரிக்கை என்ற அடிப்படையிலே செல்ல வேண்டும். இதை விட நாங்கள் எங்களுடைய கட்சிகள் பல பல கூட்டுகள் சேர்ந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய, கௌரவ ராஜபக்ச அவர்களுடைய ஒரு அரசியல் சீர்திருத்தத்துக்கான ஆலோசனையிலே கூட நாங்கள் கான்ஃபெடரேஷன் சமஷ்டிக்கு மேலதிகமான கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் எல்லாரும் அதை வைக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி அதை வைக்கவில்லை. அதே போல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வைக்கவில்லை, வேறு பலரும் வைக்கவில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையிலே நாங்கள் அதை கான்ஃபெடரேஷனை கேட்கக்கூடிய விதத்திலே இறுக்கமாக நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும்.
சமூக வலைதளங்களூடாக எனக்கு எதிராக பொய்யான பரப்புரைகளை மேற்கொண்டமையே தனது வீழ்ச்சிக்கு காரணம் என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த தேர்தலில் எமக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதனால் கட்சிக்குள் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் கட்சியின் கொள்கை தொடர்பில் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். மிக விரைவில் கட்சியின் தேசிய மாநாட்டையும் நடாத்த உள்ளோம். டக்ளஸின் வீழ்ச்சிக்கும் அனுரவின் எழுச்சிக்கும் சமூக வலைதளங்களே காரணம். சமூக வலைதளங்களூடாக எனக்கு எதிராக பொய்யான பரப்புரைகளை மேற்கொண்டனர். தற்போது சமூக ஊடகங்கள் குடிசை கைத்தொழில் போன்று பலருக்கும் வருமானம் ஈட்டிக் கொடுக்கின்றது. என்னுடைய பெயரை பயன்படுத்தி அவர்கள் வருமானம் பெற்றுக் கொள்வதால் அவர்களின் வருமானத்தை தடுக்க விரும்பாததால் அவர்களின் வீடியோக்களை பெரிதுபடுத்தவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் எனக்கு எதிராக அவதூறுகளை பரப்பினார். கட்சியின் நிதி தேவைக்காக அவருடன் சில வர்த்தக உறவுகளையும் பேணி வந்தேன். ஆனால் அவர் நேர்மையற்றவராக முறைகேடுகளில் ஈடுபட்டமையால் அவருடனான வர்த்தக உறவை கைவிட்டேன். அதனாலேயே அவர் என் மீது தேர்தல் காலத்தில் அவதூறுகளை பரப்பினார். அதுவே எமது தோல்விக்கு காரணமாக அமைந்தது என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பென்சாயிட் அசிட் எனப்படும் மனித பாவனைக்கு உதவாத செயற்கையான பொருட்கள் சேர்க்கப்பட்டு சந்தையில் விற்பனை செய்யப்பட்ட சுமார் 481 மென்பான போத்தல்கள் மட்டக்களப்பில் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரனின் ஆலோசனையின் பேரில் பொது சுகாதார அதிகாரிகள் திடீர் தேடுதலை நடாத்தி குறித்த சட்டவிரோத மனித பாவனைக்கு உதவாத மென்பானங்களை கைப்பற்றியிருந்தனர். மேலும் சுகாதார அதிகாரிகள் குறித்த மென்பான தயாரிப்பு நிறுவனம், விநியோகஸ்தர்கள், விற்பனையாளர்கள் ஆகியோர் மீது நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்த நிலையில் கைப்பற்றப்பட்ட மென்பானங்களை அளிக்குமாறும் ஏனைய விற்பனை நிலையங்களில் இருக்கும் பானங்களை அகற்றுமாறும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்சினி உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை கடற்தொழில் அமைச்சருக்கு பரிந்துரைக்க உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ சமூக பிரதிநிதிகளுக்கும் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களுக்கும் மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தின் பிரதான பொருளாதார வளங்களில் ஒன்றான மீன்பிடி தொழிலை முன்னெடுப்பவர்களின் வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் கனவ சமூகங்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொள்வது தனக்கு தெரியும் எனவும் அவை தொடர்பில் கடற்தொழில் அமைச்சருக்கு பரிந்துரைகள் அனுப்பி வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என கலந்துரையாடலில் இறுதியில் கருத்து வெளியிட்ட ஆளுநர், கடந்த காலங்களில் இங்கு எவ்வாறான விடயங்கள் நடைபெற்றன என்பது எல்லோருக்கும் தெரியும் என்றும் எதிர்காலத்தில் அவ்வாறான தவறுகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்த மீனவ அமைப்புகள் சந்திப்பை தொடர்ந்து நாங்கள் அந்த இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை தொடர்பாக எங்களுடைய தமிழ் பரப்பிலே வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை 4 மாவட்ட மீனவ சமூகம் சார்பாக நாங்கள் வேண்டுவது, இது தமிழ்நாட்டுக்கும் அல்லது இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சினையிலே குறிப்பாக தமிழ் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியாக இருக்கலாம் அல்லது தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கலாம், மத்திய அரசுக்கு கடிதத்தை எழுதுகிறார்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க சொல்லி. ஆனால் நாங்கள் எங்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி 4 மாவட்டங்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை உங்களை தயவாக வேண்டுவது இந்த மீனவருடைய பிரச்சனையை சுமூகமாக ஒற்றுமையாக நல்லெண்ணத்தோடு தீர்ப்பதற்கு மீனவ சமூகம் தயாராக இருக்கின்றது. எனவே நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு எழுத்து மூலமாக வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருந்தாலும் சரி, ரவிகரனாக இருந்தாலும் சரி, செல்வம் அடைக்கலனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு உங்களுடைய கடித தலைப்பிலே எங்களுடைய மீனவர் படுற பாதிப்போடு சுமூகமான தீர்வு ஒன்றை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற 4 மாவட்டத்தைச் சேர்ந்த 50,000 குடும்பங்கள் 2 லட்சம் மக்கள் சார்பாக இந்த தமிழ் தேசிய பரப்பிலே செயல்படுகின்ற கட்சிகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தயவாக வேண்டி நிற்கின்றோம். என்றால் அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முயற்சியோடு எங்களுடைய தமிழ் தலைமைகளும் முயற்சி எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுகின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழக சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கடற்தொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் 10ஆம் திகதி அனலைத்தீவு பகுதியில் இருந்து கடற்தொழிலுக்கு படகொன்றில் சென்ற இரு கடற்தொழிலாளர்கள் கடல் கொந்தளிப்பு காரணமாக தமிழக கடற்பரப்பினுள் தத்தளித்த நிலையில் தமிழக கடற்தொழிலாளர்களால் மீட்கப்பட்டு தமிழக கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் விசாரணைகளின் பின்னர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 30ஆம் திகதி இந்திய நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டனர். அந்த இருவரையும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பும் நோக்குடன் திருச்சி சிறப்பு முகாமில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் மீனவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களுடன் மட்டக்களப்பைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவரும் சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதேவேளை கடந்த 3ஆம் திகதி அனலைத்தீவு கடற்தொழிலாளர்கள் இருவரையும் அவர்களின் படகு மற்றும் அதன் வெளியிணைப்பு இயந்திரத்துடன் கடல் வழியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்களின் உறவினர்கள் ஊடகங்களூடாக கோரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனையும் இல்லை என ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார். நேட்டோ அமைப்பில் இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா 2022ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் ஆயுதம் வழங்கி பொருளாதார உதவிகளை வழங்குகின்றன. அதேபோல் ரஷ்யாவுக்கு அதன் நட்பு நாடுகளான சீனா உள்ளிட்டவை ஆதரவாக செயல்படுகின்றன. தற்போது உக்ரைனுக்குள் நுழைந்து ரஷ்ய படைகள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அதேபோல் உக்ரைனும் ரஷ்ய படைகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து வருகின்றது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வென்ற டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்ற அடுத்த 24 மணித்தியாலத்தில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த தன்னால் முடியும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். அடுத்து வரும் 3 வருடங்களுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் வரவேற்பு நாடுகளாக முன்னின்று நடத்தும் சகல ICC cricket போட்டிகள் அனைத்தும் இலங்கையில் அல்லது துபாயில் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ICC cricket போட்டிகளை நடாத்துவதற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை இணக்கம் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானில் அடுத்த வருடம் நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர்பாக நிலவி வந்த இழுபறி நிலை முடிவுக்கு வந்துள்ளது. இதனை அடுத்து சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் ஒரே குழுவில் இடம்பெறும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போட்டியை பொதுவான இடத்தில் நடாத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதே முறை ICC மகளிர் கிரிக்கெட் போட்டிகளுக்கும் பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தனது வீழ்ச்சிக்கும் அனுரவின் எழுச்சிக்கும் சமூக வலைத்தளங்களே காரணம். டக்ளஸ் தேவானந்தா விசனம். புதிய அரசியல் அமைப்பென்பது பழைய மொந்தையிலே புதிய கல்லு போன்றதே. MK Sivajilingam தெரிவிப்பு. உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார் ரஷ்யா அறிவிப்பு. GTAயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.